ஜெய் மகாகாளி. ஆனந்தம் ERAITHUVAM ஸ்ரீ ஆனந்ததாசன். அத்தியாயம் 53. சமரசம் காணும் பக்தி பகுதி 3. வைணவநெறி திருப்பாணாழ்வார். ஏகம் சத் விப்ரா பகுதா வதந்தி. இந்த ஸ்லோகத்தின் பொருள் உண்மை ஒன்றே. ரிஷிகள், முனிவர்கள், ஞானிகள், சித்தர்கள், மகான்கள் என நமது பாரத தேசத்தில் கடவுளை பற்றி ஆராய்ச்சியில் அவர்கள் அனுபவத்தில் கண்ட அவரவர்கள் தெளிந்த வகையில் பலவாறாக அந்த உண்மையான ஒரே கடவுளை சொல்லி வருகிறார்கள். இதுவரை நமது ERAITHUVAM ஆன்மீக மற்றும் ஆஸ்திக தெய்வீக யூடியூப் சேனலில் 53வது அத்தியாயம் வரை வளர்ந்திருக்கு. ஆனால் சப்ஸ்கிரிப்ஷனின் எண்ணிக்கை மிகவும் குறைவாக உள்ளது. அடியனது தொடர்பு உள்ள எத்தனை பேர் நமது ERAITHUVAM YouTube சேனலை பார்க்குறாங்க, பயன்பெறாங்க அப்படிங்கிறது சந்தேகமாக இருக்குது. ஏன்னா அடியனின் தொடர்பாளர்கள் ஒவ்வொருவரும் ERAITHUVAM YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்திருந்தால், ஷேர் செய்திருந்தால் நமது யூடியூப் சேனலுக்கு கணிசமான சப்ஸ்கிரிப்ஷன் எண்ணிக்கை கூடியிருக்கும். இனியாவது சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள், லைக்ஸ் கொடுங்கள். நன்றி. நமது சேனலில் இதுவரை சைவ வைணவ பெருமையை பறைசாற்றும் வகையிலே இதே வரிசையில் முதலில் மீராபாய் காரைக்கால் அம்மையார், அடுத்து ஸ்ரீ புரந்தரதாசர் பட்டினத்தார் என்ற வைணவ மற்றும் சைவ அடியாரின் பெருமக்களை பற்றி பார்த்தோம். இனி அந்த வகையிலே தொடர்ந்து திருப்பாணாழ்வாரை பற்றி பார்ப்போம். ஆழ்வார்களிலும் நாயன்மார்களிலும் சைவ வைணவ நெறி வாழ்ந்தவர்களிலும் மக்கள் சில பிரிவினரும் தங்களை தாங்களே தாழ்ந்தவர்களாக கருதப்பட்ட ஒரு கொடிய காலம் உண்டு. அன்றைய சமூக சூழ்நிலை அப்படி இருந்தது. அதை எதிர்த்து பல சமய பெரியோர்களும் மத ஆச்சாரியர்களும் ஆன்றோர்களும் சான்றோர்களும் போராடி புரட்சி செய்து இன்று அதை ஓரளவு ஒழித்திருக்கின்றனர். ஆனால் கடவுள் பெருங்கருணையாளர். அவரது சாநித்தியத்தில் சாதி, அந்தஸ்து போன்ற பிரிவுகளுக்கு இடமே இருந்ததில்லை. பகவத்கீதையிலே ஸ்ரீ கிருஷ்ண பகவான் உலகத்தின் இயக்கத்திற்காக மட்டுமே 4 வகை வர்ணங்களை நான் படைத்தேன். ஆனால் அவரிடம் எனக்கு எந்த ஏற்றத்தாழ்வும் பேதமும் இல்லை. பக்தி கொண்டு என்னை நெருங்கும் அனைவரும் எனக்கு ஒன்றே என்று கூறியிருக்கிறார். இதை உணர்ந்த அடியார்கள் தாங்கள் தாழ்ந்த குலத்தில் இருந்தாலும் கடவுளை பக்தி செய்து முக்தி அடைந்தவர்கள் பலர். இந்த வகையிலே வைணவ நெறியில் சிறந்த பக்தரான திருப்பாணாழ்வாரை பற்றி சிறு சிந்திப்போம்.
இவர் கிபி 8ஆம் நூற்றாண்டு, அதாவது 750 780 ஆண்டு வரை வாழ்ந்தவர். பாணர் என்னும் தாழ்ந்த குலத்தில் அவதரித்தவர். கார்த்திகை மாதம் கார்த்திகை நட்சத்திரத்தில் திருச்சி உறையூருக்கு அருகில் ஒரு பாணர் தம்பதியினால் வளர்க்கப்பட்டவர். பறை என்ற தோல் கருவியை வாசிப்பவர்களை பறையர் என்று தாழ்ந்தவர்களாக அழைத்த சமூகம் பான் என்னும் இசைக்கருவியை வாசித்தவர்களையும் பாணர் என்று இழிகுலத்தாராக நடத்தப்பட்ட காலம் அது. திருப்பாணாழ்வாரை வளர்த்த பெற்றோர்கள் இந்த பான் இசைக்கருவியை இசைத்து கடவுளை, குறிப்பாக காக்கும் கடவுளான திருமாலை இனிமையாக பாடுவார்கள். அது மட்டுமின்றி மன்னர்கள், ஜமீன்தார்கள் போன்றவர்களின் முக்கிய நிகழ்வுகளிலும் பான் இசைத்து பாடி தங்கள் வாழ்க்கையை நடத்தி வந்தனர். இதனால் அவர்களிடம் வளர்ந்த திருப்பாணாழ்வார்க்கு இயற்கையாகவே பான் இசைத்து பாடும் கலை கை வந்திருந்தது. ஆனால் அவர் மனிதர்களை பாடியதில்லை. பரம்பொருளாக நாராயணனின் அம்சமான ஸ்ரீரங்கம் அரங்கநாதனை மட்டுமே பாடி வந்தார். வைணவர்களின் திருக்கோயில் ஸ்ரீரங்கம். ஸ்ரீரங்கம் திவ்யதேசங்களில் முதலாவதாக விளங்குகிறது. திருப்பாணார் வாழ்ந்தது திரு அரங்கன் அரவணையில் சயனித்திருக்கும் திருவரங்கமான ஸ்ரீரங்க ஆலயம் இருந்த காவிரியின் மறுகரையில். அரங்க திருத்தலத்திற்கு அந்த காலங்களில் பாணர் இனத்தை சேர்ந்தவர்கள் செல்ல அனுமதி மறுக்கப்பட்டது. அதனால் பாணர்கள் இக்கரையிலிருந்தே அக்கறையில் உள்ள அரங்கனின் கோயில் கோபுரத்தை தரிசித்து வணங்கி வந்தனர். தினமும் அதிகாலையில் திருப்பாணாழ்வார் கண் விழித்து யாருடைய கண்ணுக்கும் புலப்படாமல் எட்டா தூரம் சென்று காவிரி ஆற்றின் கோடியில் சென்று குளித்துவிட்டு பெரிய கோயிலான ஸ்ரீரங்கம் கோபுரம் கண்ணுக்கு தெரியும் தூரத்தில் காவிரியின் மறுகரையில் நின்று அந்த மாயக்கண் மாதவனை நினைந்து பாணிசைத்து கண்ணீர் பெருக்கி கேட்பவர்கள் நெஞ்சும் உருகும் வண்ணம் இனிமையாக பாடுவார்.
அரங்கனை தரிசிக்கச் செல்லும் உயர்குலத்தவர்களும் கோயிலில் அரங்கனுக்கு ஆராதனை சொல்லும் பட்டாச்சாரியர்களும் இவர் பாடுவதைக் கேட்டு மெய்மறந்து இருப்பார்கள். அவர்களில் சிலர் இவ்வளவு பக்தியுடன் பாடினாலும் இவன் தாழ்ந்த குலத்தவனாக இருக்கிறானே, அரங்கன் தான் இவனுக்கு அருள் செய்ய வேண்டும் என்று மனதுக்குள் நினைத்துக் கொண்டு இவனிடமிருந்து தூரவெளி கோயிலுக்கு செல்வார்கள். திருப்பாணாழ்வார்க்கு தான் எப்படியும் ஒரு நாளாவது ரங்கநாதரை தரிசித்து விட வேண்டும் என்ற ஆவல் கொண்டார். அவர் ஆவல் அதிகமாகி என்று காண்பேன் என் அரங்கனை, என்று காண்பேன் என் அரங்கனை என்று கண்ணில் நீர் சொரிய பாண்டு சேர்த்து பாடுவார். நாளை தரிசிப்பேன், நாளை தரிசிப்பேன் என்று ஒவ்வொரு நாளும் ஏங்கி தவித்த அவன் பல நேரங்களில் அன்ன ஆகாரம் ஏதுமின்றி பெருமாளின் நினைவிலேயே லயித்து உலகை மறந்து விடுவான். பெற்ற தாயினும் ஆயின செய்யும் திருவரங்கன் தன்னை மறந்து அந்தரங்கமாய் தரிசித்து தவித்து வரும் பாணனுக்கு திருவருள் கூட்ட திருவுளம் கொண்டான். திருவிளையாடலுக்கு தயாரானான். அது என்ன திருவிளையாடல்? தொடர்ந்து பார்ப்போம். திருச்சிற்றம்பலம். நமது ERAITHUVAM யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வாழ்வியலின் ஆன்மீகத்தில் சமரசம் காணும் பக்தி மற்றும் சிந்தனை களம் ஆகிய இரண்டு வீடியோக்களை கண்டு பயன்பெறுங்கள். லைக்ஸ் கொடுங்கள். உங்களுடைய விமர்சனங்களை கமெண்ட் பாக்ஸில் எழுதுங்கள். பெல் பட்டனை அழுத்தி ஆல் கிளிக் செய்யுங்கள். அனைவருக்கும் ஷேர் செய்யுங்கள். இதுவரை உங்களின் நீடித்த நல்ல ஆதரவுக்கு மிக்க நன்றி. என்றும் சிவ அன்புடன் உங்கள் ஸ்ரீ ஆனந்ததாசன். திருச்சிற்றம்பலம்.